Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் rasi palangal இருக்கு அப்படின்றத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசியிலேயே ராகு சூரியன் புதன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல செல்வாக்கான மதிப்பான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த வகையில மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக நல்ல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவங்க அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வந்து சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு பெனிஃபிட் பெறுவாங்க. அதனால உங்களுக்கும் நல்ல ஒரு கெத்தான சூழல் ஏற்படுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். அதன் மூலமாக செல்வாக்கு புகழ் உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். குறிப்பாக வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. நல்ல முன்னேற்றகரமான பாதை வியாபாரத்தில் இன்னைக்கு புலப்படும். தனலாபம் அதிகரிக்குங்க. சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். ராசியிலேயே புதன் பகவான் இருக்கிறாருங்க. அதுவும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த உதவிகள் டக்குன்னு உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உதவிகள் நிறைந்த நாள். மேலும் புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாங்க. உங்க முயற்சிகள் காரணமாகவும் நிறைய வெற்றிகள் உண்டுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஐடியாக்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை பெருகுங்கிறதுனால சொசைட்டில இன்னைக்கு நல்ல மதிப்போடு நடத்தப்படுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆன்மீக பணிகளை இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படுங்க. பக்தி நிறைந்த நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் புதிதாக இறை வழிபாடுகள் குறித்த சில பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் புதிதாக கிடைக்கும். வெளியூர் சார்ந்த பயணங்களுக்கான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது உங்கள் வளர்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. நல்ல சந்தோஷத்தை உருவாக்கி தரும். திருமண யோகம் கைகூடி வந்துள்ள இந்த தருணத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ இப்பொழுது நீங்கள் திருமணம் முடிக்கலாங்க. சீக்கிரமாக துரிதமாக உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களுக்கு உங்க வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது புதிய அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து உங்க மூளையை வந்து கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்படும் போது இன்னும் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க.
மற்றவங்க எல்லாம் உங்கள் ஐடியா படி நடந்து கொண்டு சிறப்பான பலன்களை பெறும்போது நீங்களும் உங்கள் சுய அறிவை பயன்படுத்தி கொண்டு புதியதாக நிறைய சிந்தனைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் இந்த தினம் வேற லெவலில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. வித்தியாசமான சில ஐடியாக்கள் புதிதாக மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை சில மாறுபட்ட அணுகுமுறையை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு பல பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. ஸோ பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வித்தியாசமாக மாற்றி யோசிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்கள் குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம் இன்னைக்கு வேற லெவலில் பெறுவீங்க. படிப்பில் ஆர்வமே இல்லாத உங்கள் குழந்தைகள் இப்பொழுது படிப்பில் ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு அதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த மாதிரியான சந்தோஷமான தருணங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் சமுதாயத்தில் கெத்து உருவாக்கக்கூடிய வகையில் செல்வாக்கு கூடுங்க. உங்கள் உத்தியோகத்திலும் சரி, உங்கள் வியாபாரத்திலும் சரி, நீங்கள் சொன்ன சொல்லி மற்றவங்க அப்படியே கேட்டு டிட்டோவாக நடந்துக்குவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி நீங்கள் உணர முடியுங்க. ஆனால் சில நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தையை போன்ற ஒரு வெகுளித்தனமான மனநிலைக்கு நீங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. குழந்தைகளோடு பழகும் போது அந்த மாதிரி இருக்கலாங்க. ஆனால் மற்ற நேரத்தில் அப்படி இருக்காதீங்க. பணத்தை ஹேண்டில் பண்ணுறது இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. முடிந்த அளவுக்கு தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் தெய்வீகமான காதல் உணர்வை பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் தூய்மையான காதல் உணர்வை நீங்கள் பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்குங்க. நல்ல உற்சாகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் வந்து உங்க பணத்தை வந்து நீங்க ரொம்ப பத்திரமா வச்சுக்கணுங்க. உங்க பர்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா உங்க பணப்பையெல்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்க பாதுகாத்து வைத்திட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அது தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில தொலைதூர சொந்தக்காரங்க மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் இன்னைக்கு வந்து சேரும். அந்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா வேலைகளிலும் சீக்கிரமாக முடிச்சுட்டு குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய நாள் இந்த தினம் இன்னும் அழகாக மாறுங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட மாலை பொழுதை நீங்கள் வந்து செலவிடுவது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நெருக்கம் அதிகரிக்குங்க. அல்லது உங்களுக்கு நெருக்கமான உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வெளியூர் தங்கி வேலை பார்க்குறீங்கன்னா தொலைபேசியிலாவது நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்குவீங்க. இந்த தினம் குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அற்புதமான ஒரு காதல் உணர்வை நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் உங்கள் மனைவியை இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொண்டு அவருடன் நீங்கள் நேரத்தை செலவிடும் போது இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மறந்துடாதீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்குங்க. சில பிரச்சனைகள் உங்களுக்கு நேற்று வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அந்த பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. வித்தியாசமாக யோசிப்பீங்க. அதன் மூலமாக பிரச்சனைகள் சால்வ் ஆகும். உங்க வீட்டில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண யோகம் கைகூடி வந்துள்ளது. இந்த தினம் இறை வழிபாடுகள் மூலமாக, ஆலய வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு மனசுல சந்தோஷம், குதூகலம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு நீங்க உறுதுணையாக இருப்பீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. பிசினஸ் வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி உண்டுங்க. தனலாபம் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மங்களகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மாற்றி யோசிப்பீங்க. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறை காரணமாக பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காணக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல உதவிகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து டக்குன்னு உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே ஆதரவு பெருகும். இன்றைய தினம் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேற வகையில் உங்களுக்கு சந்தோஷங்கள் அனுபவிக்கக்கூடிய வகையில நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு பெறுவீங்க. இந்த தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல புதிய அனுபவங்கள் உருவாங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார முன்னேற்றம் குறித்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல முன்னேற்ற பாதை புலப்படக்கூடிய ஒரு நாள். அனுபவங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. ஆனால் செய்யும் போது கொஞ்சம் ஐடியா பண்ணி சிந்தித்து செயல்படுங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. வெளியூர் சார்ந்த பயண சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வெளியூர் போகலாமாங்கிற ஐடியாக்கள் நிறைய உதயமாங்க. புதிய முயற்சிகள்லாம் செய்யலாம். உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. பக்தி நிறைந்த நாள். இறை வழிபாடுகளை நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.